அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு வெள்ளை சோளமும் வச்சு ஒரு கறி கஞ்சி பண்ணலாம். அங்கே அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், லவங்கம், பட்டை, ஏலக்காய் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வதக்கி அந்த வாசனையெல்லாம் போக்கட்டும். ஒரு இரநூறு கிராம் சிக்கன், எலும்பு இல்லாதது, அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா நான் வெறும் கடாயில் வறுத்து ஊற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு நாலு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் முதல்ல மூணு சொம்பு ஊற்றுறேன். அப்புறம் நல்லா கலந்து விட்டு இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி விட்டுடலாம். இது வெள்ளை சோளம் ராத்திரிலாம் ஊற வச்சு காலையில் இந்த மாதிரி நொய்யாக நான் அடித்து வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது நல்லா கொதி வந்ததும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது வெள்ளை சோளத்தை நம்ம சேர்த்துடலாம். பருப்பு இந்த சிக்கனெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை சோளத்தையும் கலந்துடலாம். நல்லா இதையும் கலந்து விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் திறந்து அடிக்கடி நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா சிறுபருப்பு அந்த நொய் எல்லாமே சேர்ந்து நீ கீழே கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி வரும். அது நிறைய பிடிக்க விடாமல் நம்ம அடிக்கடி கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா எல்லாமே வெந்து கலந்து நல்லா வந்திருக்கு. வாசனையும் நல்லா கம கமன்னு இருக்குது. அப்பயும் கொஞ்சம் லேசாக அடி பிடிச்ச மாதிரி இருக்குது. அதில் நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டோம்னா சரியாக வந்துடும். இப்போ மேலே கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஒரு அருமையான ஹெல்த்தியான கறி கஞ்சி ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற உங்களுக்கு வீடியோ வரும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. வணக்கம்.